பைனல் ஹஜ்ஜி வல் உம்ரா, ஹஜ்ஜி உம்ராவை நீங்கள் செய்யுங்கள். ஃபைன்னஹுமா, இந்த ஹஜ்ஜும் உம்ராவும் என்பது என்ஃபியானில் ஃபக்கர் வத்துனோ, உங்களுடைய ஏழ்மையை மற்றும் உங்களுடைய பாவத்தை அது அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. என்ஃபியான் ஃபனா என்று சொன்னால் அழிக்கக்கூடியது, ஏழ்மையையும் அழிக்கும் பாவத்தையும் அழிக்கும். அப்போது போக்குவது என்பது ஒன்று உண்டு, அழிப்பது என்பது ஒன்று உண்டு. அப்போது இந்த ஹஜ்ஜும் உம்ராவும் என்பது நம்முடைய ஏழ்மையை அது அழித்துவிடும், இல்லாமல் ஆக்கிவிடும், ஃபனாவாக்கிவிடும். அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். என்ஃபியானில் ஃபக்கர், உங்களுடைய ஏழ்மையை அது இல்லாமல் அது அழித்துவிடும் ஹஜ்ஜு செய்வதன் மூலமாக, உம்ரா செய்வதன் மூலமாக. வதுனூப், இன்னும் உங்களுடைய பாவத்தையும் அது அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. கமா, எப்படி என்று சொன்னால், என்ஃபைல் கீர ஹபிசல் ஹதீத வ வல் ஃபில்லத, இரும்பு வெள்ளி மற்றும் தங்கங்கள் நெருப்புகளை கொண்டு உருக்கப்பட்டால் அது இல்லாமல் எப்படி உருகிவிடுமோ அதே போன்று பாவங்கள் இந்த ஹஜ்ஜி உம்ராவின் மூலமாக அது உருகக்கூடியதாக இருக்கிறது, அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் நம்முடைய வறுமையையும் அது போக்கக்கூடியதாக இருக்கிறது. அல் ஹுஜ்ஜாஜு வல் உம்மாரு வஃப்துல்லா, ஹஜ்ஜி செய்யப்படக்கூடியவர்களும் உம்ரா செய்ய வந்த ஹாஜிகளும் வஃப்துல்லா, அல்லாஹுடைய விருந்தாளிகள். இந்த அவுஹு, அவர்கள் ஏதேனும் அல்லாஹுடத்தில் கேட்டால் இஜாபாகும், அவர்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். வைனிஸ்தக்ஃபிரூஹு, அவர்கள் பாவ மன்னிப்பு தேடினால் குஃபிரலகும், அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். உலகத்திலே அல்லாஹுடைய விருந்தாளிகள் என்று சொல்வதற்குண்டான தகுதி வாய்ந்தவர்கள் யார் என்று சொன்னால் ஹஜ்ஜிக்காக உம்ராவிற்காக செல்லக்கூடிய ஹாஜிகளாக இருக்கின்றார்கள். அல்லாஹுடைய விருந்தாளிகளான அந்த ஹாஜிகள் காபாவிற்கு சென்று உம்ராவுக்காகவோ ஹஜ்ஜிக்காகவோ அவர்கள் புறப்பட்டு எஹ்ராமுடைய ஆடையில் சென்றுவிட்டால் அவர்கள் அல்லாஹுடைய விருந்தாளிகள். நம் வீட்டு விருந்தாளிகளை நாம் மனம் கோணாமல் அவர்களுடைய தேவையை நாம் அவர்கள் கேட்காமலேயே பூர்த்தி செய்வதை போன்று அல்லாஹு தாலா ஹஜ்ஜி செய்யக்கூடிய உம்ரா செய்யக்கூடிய ஹாஜிகளுடைய தேவையை அல்லாஹு தாலா பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அந்நஃபகத்து ஃபில் ஹஜ்ஜி கன் நஃபகத்தி ஃபி சபீலில்லாஹி அத்திர்ஹம் பி சபஅத்தி மிஅத்தி துஅஃபின், ஹஜ்ஜிக்காக செய்யப்படக்கூடிய ஒரு ரூபாய் ஒரு திருகம் செலவுக்கு பகரமாக அல்லாஹு தாலா பி சபஅத்தி மிஅத்தி துஅஃபின் எழுநூறு மடங்கு அதிலே அல்லாஹு தாலா பரக்கத் வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு இருபது சதவீதம் சில வியாபாரங்களிலே லாபம் கிடைக்கலாம். சில வியாபாரத்தில் ஒரு ரூபாய்க்கு முப்பது சதவீதம் லாபம் கிடைக்கலாம், அதாவது முப்பது காசு லாபம் கிடைக்கலாம், ஐம்பது காசு கூட லாபம் கிடைக்கலாம். சில வியாபாரத்தில் அறுபது எழுபது பர்சன்ட் கூட லாபம் கிடைக்கலாம். ஆனால் ஒரு ரூபாய்க்கு எழுநூறு ரூபாய் லாபம் கிடைக்கப்படக்கூடிய உலகத்தில் ஒரு பரக்கத்து உண்டு என்று சொன்னால், லாபம் உண்டு என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யக்கூடிய ஹஜ்ஜிக்காக செலவு செய்யக்கூடிய காசு என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒரு ரூபாய் ஒரு திருகம் என்பது பி சபாத்தி மிஅத்தி லுஅஃபின், அது கூட எழுநூறு என்று சொல்லப்படவில்லை, நிர்ணயிக்கப்படவில்லை. எழுநூறு கிளைகள் அப்படின்னு சொன்னாங்க. எழுநூறு விதமான எழுநூறு மடங்கு லாபம் அப்படின்னு சொன்னா குறைந்தது எழுநூறு, அதுக்கு மேலே அல்லாஹு தாலா லாபத்தை தருகின்றான். காசு பணத்தை ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக செலவு செஞ்சா அக்கௌண்ட்ல இருந்து காலியாகுது. ஆனா அல்லாஹு தாலா உடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அந்த பணத்தை ஹஜ்ஜிக்காக உம்ராவிற்காக ஒருவர் எடுத்து செலவு செய்யும் பொழுது அவருடைய தலையெழுத்தில் இல்லாத எழுநூறு மடங்கு லாபத்தை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். அவர் ஏழு ஒரு லட்சம் ரூபாய் ஹலாலா சம்பாதிச்சு பேங்க்ல வச்சிருக்கிறாரு, அல்லது கையில லிக்விடா கேஷ் வச்சிருக்கிறாரு. அதை வந்து அவருடைய தலையெழுத்துல ஒரு லட்சம் தான். ஆனால் அந்த ஒரு லட்சத்தை எழுநூறு மடங்கு லாபமுடைய ஒரு காசாக உலகத்திலே அவர் ஆசைப்பட்டார் என்று சொன்னால் அந்த ஒரு லட்சத்தை ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக இன்வெஸ்ட் பண்றதுன்னாங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பைஹக்கியிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ், மல்லம் தஹ்சபஹு தஹ்பிசஹு ஹாஜத்தன் லாஹிரத்தன் அவு மரீதன் அவு ஹாபிசன் அவு சுல்தானன். ஒருவர் ஹஜ்ஜி புறப்படுவதற்குண்டான எல்லா ஆயத்தமும் ஆகிவிட்டார், ஆனால் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனாலோ அல்லது வெளிப்படையான சில காரணங்கள் இருந்தாலோ அல்லது அரசாங்கத்தால் தடை ஏற்பட்டு விட்டாலோ, இந்த இடத்துல பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய தினம் நடக்கக்கூடிய இந்த செய்தியை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பேசுகிறார்கள். அதாவது ஹஜ்ஜி செய்யணும்னு அவர் பணங்காசையும் கட்டிட்டாரு, எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, போவதற்குண்டான எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்டார். ஆனால் அவருக்கு உடல் ஒத்துழைக்கவில்லை அல்லது வெளிப்படையான சில காரணங்கள், விசா ப்ராசஸ் போன்ற விஷயங்கள்ல சிக்கல் ஏற்படுகிறது, அல்லது ஹஜ்ஜி மினிஸ்ட்ரியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆண்டு ஹாஜிகளுடைய பிரச்சனையை போன்று ஏற்படுகிறது. இந்த மாதிரி சுல்தான் அரசர்களால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் இல்லாமல், இந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லாமல், அதாவது அரசர்கள் தொந்தரவும் இல்லை, அவருக்கு உடல்நலமும் நல்லா இருக்குது, எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் இருக்கு, இந்த மாதிரி ஒரு சூழல்ல, இந்த மாதிரி சிக்கல் இல்லாத ஒரு சூழல்ல வலம் ஹஜ், அவர் ஹஜ்ஜி செய்யாமல் ஃபல் யமுத், அவர் மௌத்தாகிவிட்டால் இன்ஷா யகூதியன், அவர் யகூதியாக மரணிக்கட்டும், வ இன்ஷா நஸ்ரானியன், அவர் கிறிஸ்தவராக மரணிக்கட்டும் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள். ஹஜ்ஜி செய்யக்கூடிய எல்லா வாய்ப்பும் இருக்கு, அரசாங்கத்தினுடைய சூழ்ச்சியால் அவர் பாதிக்கப்படவில்லை, விசா போன்ற ப்ராசஸிங்கும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, காசு பணமும் இருக்கு, செல்லக்கூடிய எல்லா சௌகரியமும் இருக்கு. இந்த மாதிரி தகுந்த காரணம் இல்லாமல் அவர் ஹஜ்ஜி செய்யாமலேயே இருந்து ஃபல் யமுத், அவர் மௌத்தாகிவிட்டால் அவர் யகூதியாக நஸ்ரானியாக மரணிக்கட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இதுபோன்று இஸ்லாத்தை விட்டும் பேரளவில் முஸ்லீமாக இருந்து முஸ்லீம் அல்லாதவராக மௌத்தாகன்னு சில விஷயத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மன் தரக்க ஸலாத்த ஃபகத் கஃபர, தொழுகையை வேண்டுமென்றே விட்டால் அவர் காஃபிராகி விடுகிறார் அப்படின்னு சொல்ற மாதிரி சில அபாயகரமான எச்சரிக்கை நமக்கு இருக்கிறது. அதே போன்று குர்பானி கொடுக்க சக்தி இருந்தும் யார் குர்பானி கொடுக்கவில்லையோ துல்ஹஜ்ஜுடைய மாதத்துல அவருக்கு குர்பானி கொடுக்கக்கூடிய எல்லா வசதியும் அல்லாஹ் கொடுத்தான். ஆனா அவர் குர்பானி கொடுக்காட்டா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, ஈதுகா திடலுக்கு, பெருநாள் தொழுகைக்கு, பள்ளிவாசலுக்கு வராதன்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரை வராதன்னு சொல்லுவோம்? நீ முஸ்லீம் இல்லப்பா, உனக்கு உண்டான நீ கேட்டகரியை இழந்துட்ட, அதனால வராத அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஹதீஸை ஒரு அஜரத்து எழுதி போட்டதுனால அவரை நிப்பாட்டிட்டாங்க. என்ன எங்களை பார்த்து அஜரத்து இந்த மாதிரின்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி அபாயகரமான வார்த்தைகள்லாம் இருக்கு. அப்போ ஹஜ்ஜை பத்தி அல்லாஹ் தாலா சொல்லும்போது பாருங்க, அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்தல் இல்லா, அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் ஆயத்துல சொல்றான், ஃபைன் உஹ்சிரத்தும் ஃபமஸ்தைசர மினல் ஹதி, நீங்கள் ஹஜ்ஜி செய்யாமல் தடுக்கப்பட்டால், உங்களுக்கு ஹஜ்ஜி செய்யக்கூடிய சூழல் ஏற்படாமல் தடுக்கப்பட்டால், நீங்கள் அதற்கு பகரமாக ஒரு ஆட்டையோ அல்லது குர்பானி கொடுத்து, அதாவது ஒரு ஆட்டை தர்மம் செய்யுங்கள் அல்லது ஏதேனும் தர்மம் செய்யுங்கள் அப்படின்றான். அதாவது ஹஜ்ஜிக்காக காசு கொடுத்துட்டோம், இப்ப மினிஸ்ட்ரியால சில பிரச்சனைகள் வருது, அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆயத்துங்க. அப்ப ஹஜ்ஜினால என்ன, சிலருக்கு தடங்கள் ஏற்படும் அப்படின்றதான் அல்லாஹ் தாலா சொல்றான். அல்லாஹ்வுக்காக ஹஜ் உம்ரா செய்யுங்க, ஃபைன் உஹ்சிரத்தும் ஃபமஸ்தைசர மினல் ஹதி, உங்களுக்கு சில சூழலால் போவது தடுக்கப்பட்டால் தடுக்கப்பட்டால் நீங்கள் தர்மம் செய்யுங்கள், முடிந்தால் ஒரு ஆட்டை அறுத்து அந்த இறைச்சியை பங்கிட்டு கொடுங்கள், அல்லது அதற்கு வசதி நீங்கள் பெறாவிட்டால் நீங்கள் தர்மம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்வதன் மூலமாக, நபிகள் நாயகம் அவர்களும் சொல்வதன் மூலமாக, மினிஸ்ட்ரியால், விசா ப்ராசஸிங்கால், சில அசௌகரியத்தால், சில குளறுபடியால் ஹஜ்ஜோ உம்ராவோ புறப்பட்ட நிலையில் போக முடியாத சூழல் ஏற்படும் பொழுது நீங்கள் வருத்தப்படாதீர்கள், அல்லாஹ் உங்களுடைய எண்ணத்தை அல்லாஹ் கபூல் செய்வான். அப்படி போக முடியாத சூழல் ஏற்பட்டால் நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்வதின் மூலமாக இது போன்ற தடங்கல்கள் வரும். ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு நபிகள் நாயகம் மதினாவிலிருந்து முதல் முதலாக உம்ராவுக்கு புறப்பட்டு மதினாவிலிருந்து எஹராம் கட்டிட்டு போனாங்க. சில பேருக்கு ஏர்போர்ட் வரைக்கும் செல்வார்கள், அங்கே ஏதோ சில ப்ராசஸிங் காரணமாக மீனம்பாக்கம் அந்த இந்திய ஏர்போர்ட்லேயே அவர் திரும்பி வந்து விடுவார், போக முடியாது. சிலர்கள் ஜித்தா வரை போவார்கள், நீயத்தெல்லாம் வச்சிருப்பாங்க, ஆனா ஜித்தால சில ப்ராசஸிங்கால மீண்டும் அவர் இந்தியாவுக்கே திருப்பி அனுப்பப்படுவார். சிலர்கள் ஹரமுக்குள்ள போயிடுவாங்க, அவர்களால சில பல பிரச்சனைகளால உம்ரா செய்ய முடியாது. அப்போ இந்த மாதிரி தடங்கல்கள் ஏற்பட்டால் அதற்குண்டான பகரமாக ஒரு ஆட்டை அறுத்து பலியிட்டு தர்மம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு சட்டம் நமக்கு இருக்கு. அந்த மாதிரி நபிகள் நாயகம் மதீனாவிலிருந்து உம்ரா செய்வதற்காக ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு சுமார் மூவாயிரம் சஹாபாக்கள் என்று நினைக்கின்றேன் சென்றார்கள். ஹுதைபியா என்ற உடன்படிக்கையில் அமர்ந்து கொண்டு மக்கத்து குஃபார்கள் செய்த அந்த சில கிளர்ச்சியால் அவர்களால் உம்ரா செய்ய முடியவில்லை. எனவே நபிகள் நாயகம் திரும்பி வந்துட்டாங்க. முதல் உம்ராவே ஃபெயிலியர் ஆகி போச்சு. முதல் உம்ராவே சஹாபாக்கள் புறப்பட்டு சென்று எஹராமோடு சென்று குர்பானி அந்த பிராணிகளோடு சென்று அந்த ஹுதைபியா உடன்படிக்கையிலேயே திரும்பி வந்த வரலாறை நம்மால் பார்க்க முடிகிறது.